ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. யது குலவாசிகள் நாம நம்மளோட பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கிடணும், நம்மளோட அடையாளம் என்னன்னு தெரியணும், நம்ம முன்னோர்கள் யாருன்னு நம்மளுக்கு தெரியணும். ரிக்வேதத்துல பஞ்ச ஜனஹான்ட்டு ஐந்து பழங்குடியினர்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இந்த பழங்குடியினர் சத்திரியர்கள். இந்த சத்திரிய பழங்குடியினர்கள் ஆரியர்களா இருந்திருக்காங்க. யார் யாரு அப்படின்னா அனு, துருஹு, புரு, துர்வாசா, யது. இந்த யதுவோட வம்சம்தான் யது வம்சம் நாம சொல்றோம். இந்த யது வம்சத்துல தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரிக்கிறாரு. இந்த யது குலவாசிகள் தான் தங்களை யாதவ் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. தமிழ்ல நாம யாதவர்கள் அப்படின்னு நாம சொல்றோம். அப்போ நம்மளோட முன்னோடியா இருந்தவர் யது. அவரோட குறிப்பு ரிக்வேதத்துல இருந்திருக்கு. அவர் யார் அப்படின்னா, இது வந்து ஒரு பழங்குடியினர் குழுக்கள், ஐந்து குழுக்கள்ல மூத்த குடி மக்கள்ல நாம ஒருத்தர், நாம ஆரியர்கள் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ வந்து யாதவ குல மக்கள் யா ஆரியர்கள் அப்படின்னா, இன்னைக்கு உள்ள எக்ஸ்பிளனேஷன் படி ஆரியர்கள் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதியினருக்கு நம்ம மனசுல பூத்தி விட்டுட்டாங்க. இது உண்மையா பொய்யான்னு நம்ம பார்த்தாதான் நம்மளோட அடையாளம் நம்மளுக்கு திரும்பி கிடைக்கும். இன்னைக்கு சில மேற்கத்திய நாட்டு சித்தாந்தவாதிகள் நம்மளோட பாரம்பரியத்தை சீர்குலைக்கிற வகையில பொய்யான தகவலை சொல்லி நம்மளோட அடையாளத்தை நம்ம கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க. ஆரியர்னா யாரு? ஆரியர் அப்படின்னா சமஸ்கிருதத்துல நன்கு கற்றவர், நல்ல வீரத்துடையவர், இது ஆரியர் அப்படிம்பாங்க. அதாவது குறிப்பா இந்த ஆரிய பட்டம், ஆரியருங்கிறது எந்த ஒரு ஜாதியும் கிடையாது, எந்த ஒரு இனம் கிடையாது, மொழி கிடையாது, நிறம் கிடையாது. ஆரியர் என்பது ஆங்கிலத்தில் நாம நோபல் மென் அப்படிம்போம். நன்கு கற்று நல்ல பக்குவமடைந்த நல்ல பகுத்தறிவு உள்ள மனிதனை அரசர்கள் இவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு கெப்பாசிட்டி உள்ள மக்கள், நல்ல நல்ல டெசிஷன்ஸ் எடுக்க முடிஞ்ச மக்கள், இவங்களெல்லாம் ஆரியர் அப்படின்னு சொல்லுவோம். இங்க ஆரியர் அப்படிங்கிறது ஜாதியா கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஆரியருங்கிறது ஜாதி கிடையாது. அப்போ ஞானம் யார்கிட்ட இருக்குதோ, வீரம் யார்கிட்ட இருக்குதோ அவர் யா ஆரியர் அப்படிங்கிறத உண்மையான அர்த்தம். இப்போ கிருஷ்ணர் ஆரியர், இதுதான் எல்லா இதுதான் டிஃபால்ட்டா உள்ள விஷயம். கிருஷ்ணர் சத்திரியர், யது குலம், அவர் ஆரியர். அப்போ யாதவ குலம், நாமளும் ஆரிய வம்சத்தில் வந்தவர்கள்தான். ஆரியங்கிறது இப்போ சொல்றேன், ஜாதி கிடையாது, தோல் நிறம் கிடையாது, மொழி கிடையாது, இனம் கிடையாது. ஆரியர் என்பது சிந்தனையில் சிறந்தவரும் பகுத்தறிவு பண்பு உடையவரும் ஞானமுடையவரும் அந்த தர்மத்தை காக்கும் வலிமை உள்ளவரையும் நாம ஆரியர் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டலாம். எந்த ஜாதி உள்ள மக்களும் ஆரியர் என்று அவங்கள நாம குறிப்பிடலாம். இதுதான் நம்மளோட பாரம்பரியமா இருந்திருக்கு. இதை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா யாதவர்கள் ஆரியர்கள், ஆரிய வம்சம், ஆரிய சத்திரிய பழங்குடியினராக இருந்த யது வம்சம் அப்படின்னு நம்ம அடையாளத்தை நாம பெருமையா எல்லா இடத்துலையும் சொல்றதுக்கு நம்ம பாரம்பரியம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஜெய் யது வம்சம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் பாரதம்.